வணக்கம். உயிர் கொடுத்தவள் பெண், உறவை தந்தவள் பெண், உலகம் உருவாக்கியவள் பெண். ஒரு வீடு என்றும் மறு வீடு என்றும் இரு வீட்டை காப்பவள் பெண். வேதனையை புறம் தள்ளிவிடு, வல்லமை வேல் கொண்டே பல சாதனைகள் படைத்துவிடு இவ்வுலகில் பெண்மை என்னும் பேராண்மையாலே. ஒவ்வொரு நாளும் நாம் பெண்மை எண்ணி மகிழ்ந்திட சாதனை பட்டியல்கள் நீளும். அதிலும் பெண் பெருமை என பேசிட நிமிடங்கள் போதாது. அவள் செய்கின்ற செயல்கள் யாவுமே என்னிட பெருமையே என்ற போதும் நானும் ஒரு பெண் என்றெண்ணியே நான் சூடிக்கொள்ளும் மகுடமாக என்னுள் பெண்ணாய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்தேனோ என்ற வியப்பு என்றும் உண்டு. உண்மையை சொன்னால் இந்த அகிலத்தை தோற்றுவித்தவளே பெண்தான். ஆனால் நாம் கண்கொண்டு பார்க்கின்ற எல்லா பெண்களுமே தன் திறமையை கொண்டு வெற்றி என்பது ஒரு புறம், தன் குடும்பத்திற்காக தன் குழந்தைகளுக்காக என்றே தன்னை அர்ப்பணித்து வாழுகின்ற வாழ்க்கை மறுபுறம். பெண்ணினத்தை சிகரத்தில் அமர்த்தும், இந்த உலகிற்கு ஓர் ஒப்பற்ற உண்மையை உணர்த்தும். ஓர் உயர்ந்த பெண் தன் தாய் தந்தைக்காக, தன் உடன்பிறப்புகளுக்காக, தன் நட்புக்காக, திருமணத்திற்கு பின் கணவன், உற்றார் உறவினர், கணவனின் குடும்பம், தன் குழந்தைகள் என்று கடைசியில் தன் பேரன் பேத்திகள் என்று தன்னை சுற்றி இருப்பவர்களுக்காகவே கடைசி வரை அவள் வாழ்ந்து வாழ்நாளை சாதனையாக மாற்றுகின்றாள். அப்படி நான் வியந்த பெண்கள் பல நூறு உண்டு. அதில் ஞானாம்பா என் பாட்டி என் பட்டியலின் முதல் இடம். இப்படி சொன்னால் சொல்ல ஆரம்பித்தால் நான் பட்டியல் என்றும் நிறைவு பெறாது. ஆனால் நண்பர்களே, புராணத்தில் மட்டுமல்ல, நம் நிஜ வாழ்க்கையிலும் நம் அனுபவங்களை கொண்டு பாருங்கள். எங்கெல்லாம் பெண்மை மதிக்கப்படுகின்றதோ அங்கு சூழ்நிலைகளும் பிரமாதமாகும். அங்கு இருப்பவர்கள் பிரமிக்கத்தக்க சிறப்பை பெற்று வாழ்வில் எல்லா நலனும் பெறுகின்றார்கள். காரணம், எங்கு பெண்மை கௌரவிக்கப்படுகின்றதோ அங்கு இறைவனே நம்முடன் இருந்து நம்மை காப்பதாக ஒரு அர்த்தம் உண்டு. ஆக ஓர் நூற்றாண்டுக்கு முன் ஒரு மா கவி பெண்மை சிறப்பிக்க பெண்ணிற்கு கவியால் மகுடம் சூட்டி பெண்மையே சக்தியாக மாற்றினாள். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அக்கனவே சத்திய நிதர்சனங்களாக அவளின்றி அணுவும் அசையாது என்று நாட்டு நடுவது முதல் நாடாளும் வரை சிகரம் தொட்ட சிங்க பெண்களே நம்மை மெய்சிலிர்க்க வைப்பது நம் வாழ்வின் தனி பொருளை தினம் தினம் நமக்கு தந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் பட்டியல் போட்டு எண்ணிக்கையில் கணக்கிட முடியாது என்ற போதும் பெண்ணின் பெருமைகளை சிறப்பாக சொன்னால் இந்த பேச்சு போட்டியும் இப்படி ஒரு நிகழ்வை நிகழ்த்தி வரும் இந்த பெண் அமைப்பில் உள்ள ஒவ்வொரு பெண்ணின் சிறந்த முயற்சியுமே இன்றைய சாதனைகளாக நம் கண்முன். ஆம், என்னை மதிப்பிடும் தராசை நான் இதுவரை யாருக்கும் கொடுத்ததில்லை, இனிமேலும் கொடுக்க போவதில்லை. இதுதான் நான் என்பவளே பெண். நன்றி.